இந்த பிரச்சனையை எங்களுடைய இளங்குமரன் கையாண்டது பரவாயில்லை, நல்லதுதான் என்று தான் நான் நினைக்கின்றேன். இப்போ இந்த சரசாலை பிரதேசத்தில் இவ்வாறான அகழ்வு வேலைகள் இடம்பெறுகின்றது. உண்மையிலேயே இதுகளுக்கு அனைத்துக்கு பின்னால் உண்மையிலேயே சட்டவிரோதமான செயற்பாடுகள் இடம்பெறுகின்றது என்பதை மட்டும் எங்களால் ஊர்ஜிதப்படுத்திக் கொள்ள முடியுமாக இருக்கின்றது. ஒன்று, நிச்சயமாக இதற்கு பொறுப்பு சொல்ல வேண்டியவர்கள் வேறு யாரும் அல்ல, இங்கு இருக்கின்ற மாவட்ட அரசாங்க அதிபர், அதே போல் இங்கு இருக்கின்ற பிரதேச செயலாளர் உள்ளிட்டவர்களே இவைகளுக்கு பொறுப்பு சொல்ல வேண்டும். ஏனென்றால் ஒரு சில வியாபாரிகளுக்கு குபேரர்களாக வாழ்வதற்காக அவர்களுடைய பசியை, அவர்களுடைய பணப்பசியை போக்குவதற்காக முன்னெடுக்கப்படுகின்ற நடவடிக்கையாக இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக இவைகள் எங்களுடைய அரசாங்கத்தின் கீழ் தடுத்து நிறுத்தப்படும் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் சொல்லிக் கொள்கின்றோம். அதே போன்று இதற்கு பொறுப்பு சொல்ல வேண்டியவர்கள் DS பொறுப்பு சொல்லியாக வேண்டும், GS பொறுப்பு சொல்லியாக வேண்டும், அதே நேரத்தில் GA பொறுப்பு சொல்லியாக வேண்டும். அது மாத்திரமல்ல, புவி சரிதவியல் திணைக்களத்தில் இருக்கின்ற அனைத்து அதிகாரிகளும் இதற்கு பொறுப்பு சொல்லியாக வேண்டும். அந்த பொறுப்பினை சொல்வதற்கும் அந்த பொறுப்பினை உரிய முறையில் விசாரிப்பதற்கு ஏதுவான நடவடிக்கை நிச்சயமாக நாங்கள் முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த வகையில் இவ்வாறான பிரதேசத்தில் ஏற்படுகின்ற இவ்வாறான அகழ்வுகள் என்பது இந்த அகழ்வுகள் இதோடு நின்றுவிடுமாக நிச்சயமாக இவைகள் எங்களுடைய அரசாங்கத்தின் கீழ் தடுத்து நிறுத்தப்படும் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் சொல்லிக் கொள்கின்றோம். அதே போன்று இதற்கு பொறுப்பு சொல்ல வேண்டியவர்கள் DS பொறுப்பு சொல்லியாக வேண்டும், GS பொறுப்பு சொல்லியாக வேண்டும், அதே நேரத்தில் GA பொறுப்பு சொல்லியாக வேண்டும். அது மாத்திரமல்ல, புவி சரிதவியல் திணைக்களத்தில் இருக்கின்ற அனைத்து அதிகாரிகளும் இதற்கு பொறுப்பு சொல்லியாக வேண்டும்.
வணக்கம் அன்பான தாயக உறவுகளே, இன்றைய தினம் சாவகச்சேரி பகுதிக்கு கடல் தொழில் அமைச்சர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் க. இளங்குமரன் அவர்களும் அவர்களோடு இணைந்த குழுவினர்கள் இன்று சாவகச்சேரி பகுதிக்கு வருகை தந்து சுண்ணாம்புக்கல் அகழும் பிரதேசத்தை நேரடியாக பார்வையிட்டு அங்கிருந்த மக்களோடு பேசி இது தொடர்பாக பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்டு அதிர்ச்சி தரும் பல தகவல்களை வெளியிட்டது மட்டுமல்லாது மிகவும் காரசாரமாகவும் பல விடயங்களை வெளிப்படுத்தியிருந்தார். அது தொடர்பான காணொலியோடு தான் நீங்கள் இணைந்திருக்கிறீர்கள். தொடர்ந்தும் காணொலியோடு இணைந்திருங்கள்.
இதை கீழே எடுங்க. நான் பார்த்தபடியா
தனியார் தான்.
இப்பதான் குப்பை ஓடுங்க மறைக்கிறது.
இது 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 இப்படி ஆள்றதுக்கு கனியவள பகுதி அனுமதி கொடுத்துருக்கு தானே. 2 அடிக்கு மேல எங்களை கூட ஆண்டால் இது எத்தனை அடி ஆழம்? அனுமதி எடுத்த என்னப்பட்டது? தண்ணி ஊறி நிற்குது பாக்க.
அப்படியெல்லாம் விடாதீங்க முதலே நாங்கள் இந்த குற்றம் அடி வாங்க போறோம்.
ஏசிபியால தோண்டாங்க.
இது எப்ப வரல? இது வட்டிக்கிறாரு.
இது இப்ப கிட்டடிதான் இந்த.
இல்ல இல்ல, என்ன அவர் வந்து ஆர்குமெண்ட் பண்ணவர், இதெல்லாம் பழைய வெட்டுன்ட்டு. அதுதான் நான் உங்கள்ட்ட
இது புது வட்டு, இது புது வட்டு.
இல்ல இல்ல, பழைய வெட்டுன்னா அங்க பாருங்க, அதுக்கெல்லாம் பழைய வெட்டு.
ஓ, புது வெட்டு என்ன?
இல்ல, மழை கொஞ்சம் வந்தபடியா தான் இது கொஞ்சம்
இது ஆழம் ஆழம் கொஞ்சம் மண்ணன்
என்னடா அதான் நான் சொல்றேன், அந்த காணி இந்த அனுமதியோட இது தோண்டப்பட்டது.
ம் ம்
அங்க வெளியில
ம் இதுல வந்து இந்த வேலை செய்து யாரு?
இதுல வந்து வேலை செய்தது சரியான வடக்கை சேர்ந்த நாகராசா மயூரன் தான் அன்றைக்கு தகவல் கொடுத்தது.
ம்
நாகராசா மயூரன்.
வந்தவன் அங்க
நாகராசா மயூரன் அவர் இவர் தோண்டி கிரேசர் கிரேசரால சுத்தி காட்டுறாரு.
மயூரன்கிறது வந்து யாரு அவரு?
சொல்லுங்க அமைச்சர் சொல்லுங்க, வந்து விரட்டி வீட்டை நம்ம கூட்டிட்டு வந்து காட்டுறேன். தோழ
இதுல என்ன பிரச்சனை?
2 அடி தான் ஆள் மட்டும் போகணும். அதை விட நீங்க கூட எடுத்துட்டீங்கன்னு இவர் அதுல போட்டிருக்காரு. ஆனா நான் சட்ட ரீதியாக அந்த கோர்ட்டுக்கு போகணும். அந்த கேஸ் கோர்ட்டுக்கு போய் கனிய வேலை மெயின் ஒரு ஆள் வந்து இன்ஜினியர் வந்து அந்த காணியை பார்த்து கோர்ட்ஸில் போய் சொல்லியிருக்கார். அது சரியா தான் செய்யணும். அது ஏனெண்டா ஒரு இப்போ காணியில இப்போ உயரமான இடமும் இருக்கு ஒரு இடத்த, அந்த இடத்த நாங்கள் அந்த லெவலுக்கு கொண்டு போனால் தான் தோட்டம் செய்யலாம். அதால அது சரியா தான். ஏன்டா முந்த நாள் வந்து DS மற்றும் மத்திய சுற்றாடல் மற்றும் GSM எல்லாரும் வந்து அதை பார்த்து
இல்ல தோழ, நீ அந்த கதை இல்ல. இப்ப எங்கிட்ட இங்க இருக்கிற DS எல்லாம் சரியா இருந்திருந்தா, இங்க இருக்கிற GS சரியா இருந்திருந்தா,
அது
சரியா இருந்தது.
கொஞ்சம் நாங்கெல்லாம் வர வேண்டும் வருமா இங்க?
அது சொல்றேன், வேற வேற தேவையில்லை, தேவையில்லை.
இது வந்து எங்கட வேலை இல்லை, அவங்களோட வேலை.
இல்ல.
அவங்க சரி வர செய்யலைங்கிறது தெரியும் தானே.
சரி
இதுல மோசடி நீங்க நேர்மையாக செய்யலாம், அதுல வேற கதை.
ம்
ஆனா இங்க மோசடி நடந்திருக்கா இல்லையா நடந்திருக்கா
நடந்திருக்கு அது சார்.
நடந்திருக்கு, நான் தெரியும்.
ரெண்டு
கொஞ்சம் கண் முன்ன பார்க்கக்குள்ள விளங்குது தானே.
ஆமாம்.
இதுல வந்து வேற தர்க்கம் தேவையில்லை நமக்கு. நமக்கு வந்து பார்க்கணும் தெரியுது, இது சட்ட ரீதியா செய்யறாங்களா விரோதமா செய்யறாங்களா, ஓ அடுத்து அங்கே தெரியுது.
சட்ட ரீதியா சட்டத்துக்கு எதிர்மாறா செய்திருக்கு
நமக்கு தனியார் காணிகளுக்கு அனுமதி வாங்குறாங்க, அரசாங்க காணியில அல்றாங்க.
ஆள்ற. இல்ல இல்ல,
அப்படி
இல்ல
அது பிரைவேட்டா பிரைவேட்டா
இருக்குது. அப்படியே
பிரைவேட்
பிரைவேட்டா.
பிரைவேட்டா பெர்மிஷன் எடுத்திருக்குது. ஆனா பக்கத்துல இருக்குது அரச காணி,
ஓ, அரசு காணி.
அரசாங்கம் இல்ல இல்ல
அரச காணியில விளையாட்டு விளையாண்டு இருக்கிறாங்க.
அது வேற ஆக்கள்.
இல்ல இல்ல சார்.
அது அது அதுக்குரிய நடைமுறை இருக்கு இங்கே.
என்னண்டா அதுக்குரிய விளக்க நான் சொல்றேன். என்னண்டா இது அந்த நீங்க போய் பாத்துறீங்க தானே இப்ப அரசாணி, அது 2021 சரிதானே?
2023 ஜனவரி மாதம் எஸ்டிஎஃப்ஆல பிடிச்சி வேற டிப்பர், 3 டிப்பரும் ஒரு ஜேசிபியும் இந்த போலீஸ்ல நின்றதுக்கு உறுதி இருக்குது.
பாருங்க, நான் அந்த போட்டோ காட்டுறேன் உங்களுக்கு. இந்த 2023 28 ஜனவரி 28 இந்த அதுக்கு அள்ளி நண்டு STF பிடிச்சி கொண்டே உள்ள போட்டிருக்கு.
இந்த போலீஸ்ல நின்றது பிடிச்சு கொண்டே கோர்ட்ஸ்ல ஒரு
நாங்க இந்த கிரேசர்
5
மாதம் ஃபுல்லா கோர்ட்ஸ்ல நின்றது.
போட்டு 6ஆம் மாசம் தான் இந்த கிரேசர் போட்டாங்க. சரிதானே? இந்த கிரேசர் இல்ல லெட்டர் இருக்கு, 6ஆம் மாசத்துக்கு பிறகு தான் போய் போட்டிருக்கோம். இன்னும்
இப்ப இந்த கேஸ் போட்டு நீங்க கிளீன் பண்றதுக்கு பிறகு எங்க கொண்டு போகலாம்?
இல்ல நாங்க எல்லா இடமும் நாங்க கொடுக்குறோம்.
இது நாங்க
இப்ப யார் வந்து கேட்கணும்? இப்ப நாங்க இதுல இருந்து சந்தை இப்ப நாங்களா கொண்டே அங்க கொண்டு போயிடல. நாங்க யார் வந்து
இல்ல இல்ல சரி, இல்ல இல்ல, நீங்க கொடுக்கறது நீங்க எந்த அப்படி கொடுப்ப எத்தனை லோட் வேணாலும் ஏற்றி கொண்டு போகலாமா?
கேட்கறது.
இல்ல இல்ல நாங்க
இல்ல இல்ல இல்ல, நாங்க பெர்மிஷன்
நாங்க வார செல்லிங்க
வார சார்
எடுக்கக்கூடிய ரோட் தான் எங்களுக்கு.
பெர்மிஷன் எவ்வளவு
சொல்றோம் பெர்மிஷனோட நாங்க அங்க கல்லு வருது.
அப்படி ஏத்தில
பெர்மிஷன் எவ்வளவு கொடுப்பாங்க உங்களுக்கு?
இப்ப எங்களுக்கு
போன வருஷம் எவ்வளோ எத்தனை
2100 சுட்டு கீப் தந்திருக்கு எங்களுக்கு அந்த காணிக்கு மட்டும்.
ம்
அப்ப அவ்வளோ காணி மிஞ்ச வந்து மழை துவங்கிட்டு இப்ப அதால நாங்க ஸ்டாக் பண்ணி வச்சோம்.
ம்
இதுலயும் ஸ்டாக் பண்ணி வச்சோம், பின்னாலையும் ஸ்டாக் பண்ணி வச்சுக்கோம். இப்ப நாங்க திருப்ப துவங்க போறோம். இப்ப கல் உடைக்கிறதானே ஸ்டாக் பண்றதானே, அதான் நாங்க செய்து கொண்டிருக்கோம் தவிர நாங்க எந்த விதமான சட்டவிரோதமும் நாங்க செய்யல.
ம் ம்
நாங்க எல்லா டாக்குமெண்ட்ஸும் தினக்குரல்ல அப்படி போட்டிருக்கோம். நாங்க தினக்குரல் எல்லா டாக்குமெண்ட்ஸும் கொண்டே காட்டினாங்க. அதுக்கப்புறம் நேற்று ஒரு நாள் பேப்பர்ல போட்டிருக்கீங்கன்னா சட்ட ரீதியாக தான் செய்யணும்.
ம்
இவ்வளவு தான் நடந்த விஷயமே தவிர நாங்க மற்றபடி எதுவும் எந்த விதமான சட்ட இதுவும் செய்யல.
நாங்க இப்ப 6 மாதம் தான் இது ஓபன் பண்ணி கிரேசர் ஓபன் பண்ணி 6 மாதம்.
நீங்க எங்க
அந்த இதெல்லாம் 2023ஆம் ஆண்டு நடந்த விஷயம். அது 23.
நீங்க எங்க ஊரு?
நான் கல்வி
பக்கத்துல பக்கத்துல.
இல்ல இப்ப எங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை இல்ல, சரியா? இப்ப இந்த பிரச்சனை ஒன்று வந்த பிறகு சரியா, இன்னைக்கு இந்த பிரச்சனை வந்து சுண்ணாம்பு கல் அகன்று இங்கிருந்து வெளி மாவட்டங்களுக்கு கொண்டு போக வேண்டாம்னு சொல்லி இன்னைக்கு நேரத்தில் இது 2 வருஷத்துக்கு முன்னுக்கே யாழ்ப்பாண டிசிசியில்
ம்.
இல்ல இல்ல, அதுக்கு பிறகுதான்
எடுத்த முடிவும் இருக்கு. எடுத்த முடிவு இருக்கு தானே. சார்ல்ஸ் டக்ளஸ் தேவானந்தம் சேர்ந்து எடுத்த முடிவுகளும் இருக்கு தானே.
என்னடா இப்போ போன வருஷம் இப்போ ஒரு 5 மாசம் அப்படி ஒரு மீட்டிங் ஒன்று நடந்தது. அந்த மீட்டிங்ல இந்த யாழ் மாவட்டத்துல இருந்து வெளி மாவட்டத்துக்கு கொண்டு போயிடலான்னு சொன்னாங்க. பிறகு கிரேசர்காரர் பெக்கோக்காரர் எல்லாம் ஒன்று சேர்ந்து கனியவளத்துல மற்ற மாவட்ட இது இருக்கு தானே, யாழ்ப்பாணம் மாவட்டம், அதுல ஒருங்கிணைப்பு குழுவில் கதைச்சு அது கொண்டு போகலாம்.
ஒருங்கிணைப்பு
ஏனென்றா முதல் இந்த சுண்ணாம்பு கல்லுக்கு ஒரு கியூப்புக்கு 130 ரூபா தான் இருந்தது இது கட்டண பணமா. இப்போ 1200 ஒரு கியூப்புக்கு 1200 ரூபா அடிக்கணும், 1200 ரூபா அடிக்கணும். அதை பிரேச வைக்க மட்டும் 300 ரூபா ஒரு கியூப்புக்கு நான் கொண்டு வரது. இப்போ நான் ஒரு பெர்மிட் போடுறேன்டா, 5 நாளைக்கு பெர்மிட் போடுறேன்டா, இங்கே 9,000 கட்டுவோம். நான் கனியவரத்தில் 36,000 ரூபா கட்டுவோம். கட்டி தான் நாங்கள் ஒரு 5 நாள் பெர்மிட்
கொண்டு வரது டிரான்ஸ்போர்ட்
30 லட்சம் ரூபா காசு கட்டிட்டோம். மற்ற இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த சிவி போஸ்ட் சரி, அந்த வீடியோ போட்டிருக்கார் இளங்கோவன் சார் போட்டிருக்கார். அந்த சிவி போஸ்ட் நாங்கள் களவா எடுத்தோம் மாதிரி சொல்லல. ஆனா தனியாற்ற காணியில பிரைவேட் போஸ்ட் இருந்தா, பிரைவேட் இல்ல தனியாற்ற காணியில அரசாங்கத்தின் போஸ்ட் இருந்தா அவர் சொல்றாரு அந்த வீடியோல, அதுல எஸ்எல்டி போஸ்ட் இருக்கு.
யூஸ் பண்ணி இது என்னடா, இது வந்து உடைக்கிறதுக்கு தான் இந்த போஸ்ட்.
இல்ல, இதுல அப்படி தரையில.
இல்ல இல்ல, பாவனை
அப்படி தரையில.
இல்ல இல்ல, சிவில சர்க்குலர் இருக்குது, பாவிக்க இயலாது, உடைச்சி டிமோஷன் பண்ணணும், உடைச்சி கல்லாக்கணும்.
பாருங்க, 75 போஸ்ட்
இல்ல
அது எங்களுக்கு தெரியாது. அது எங்களுக்கு தெரியாது.
அது வந்து சர்க்குலர்ல இல்ல,
அது எங்களுக்கு அவர் சொல்லி
நாங்க எடுத்த
நாங்கள் அதை கட்டியும் களவண்டு சொல்ற அளவுக்கு வசனத்துக்கு வந்துட்டு அதான் எங்களுக்கு கவலையா இருக்கு சார்.
எல்லாத்துக்கும் பெர்மிஷன் வச்சுக்கோங்க.
உங்களை பத்தி எதுவும் சொல்ல, நாங்க உங்களை பத்தி உங்களுக்கெல்லாம் பிரச்சனை இல்லையே.
எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா அந்த வீடியோ வந்ததுல என்ன எங்களுக்கு இந்த பிரச்சனை.
இங்க எல்லாம் பார்க்கும் பொழுது அல்லது இங்க இருக்கின்ற எல்லாம் எல்லாருமே அந்த என்னமோ சொல்லுவாங்க, அந்த தேன் கூட்டுக்கு கல்லெறிஞ்சு என்ன நடக்கும், இப்ப எல்லாருமே குழம்பி போயிருக்கிறாங்க.
எல்லாம் கலைஞ்சு
அப்ப இந்த குழப்பத்துக்கு என்னடான்னு காரணம் தேடி பார்க்கின்ற பொழுது தெரியுது, வேற எதுவும் இல்லை. அதனால தான் இன்னைக்கு நான் இங்கே வந்தேன். இங்க வந்த பிறகு எங்களுக்கு தெரியுது இது.
ஆனா இவர் அந்த வீடியோல போட்டது, இப்ப அந்த நியூஸ் எல்லாம் போட்டிருக்கேன் என்னன்னா, தனியா ஒரு ஆள் காணி வாங்கி, தனியா இந்த எங்களை தான் அந்த குறிப்பிட்ட சொல்லினோம், தனியா ஒரு ஆள் இதுக்குள்ள பெருமளவு காணியை வாங்கி இந்த காணிக்கை இருந்து நாங்க அரச காணிக்கை கை வச்சு அது அதுண்ட இதை சுரண்டி கொண்டு நாங்க வெளில கொண்டு போறோம்ட்டு நியூஸ்ல வந்திருக்கு. எல்லா நியூஸ்லயும் அந்த தினக்குரல் பேப்பர்லயும் அதான் தான் போட்டிருக்கீங்க.
நியூஸ்ல வந்து அங்கே இருக்குது. அப்ப நாங்க பார்த்தோம் அந்த காணி உடையான்னு எனக்கு தெரியாது.
அது அரச காணி. நீங்க
கொஞ்சம் இருக்குது. இல்ல இல்ல, அந்த பக்கம் இருக்குது தனியார் காணி,
அங்கால இருக்கு தனியார் காணி.
அதுக்கு பெர்மிஷன் இருக்குன்னு சொல்றாங்க. சரிங்க. அரச காணியில் அகற்றதுக்கு பெர்மிஷன் இல்ல.
இல்ல, அது அரசாங்கத்து தான் இருக்கு.
அப்ப எப்படி அரச காணியில அள்ளப்பட்டது யார், அள்ளுனது யாரு, அது வெட்டினது யாருங்கிற பிரச்சனை.
அதுக்குரிய படம் காட்டினாங்க.
கோர்ட்ஸுக்கு போய் கோர்ட்ஸ்ல
நீங்க அது எத்தனை வருஷத்துக்கு இப்ப
இப்ப நடந்திருக்கு.
இல்ல
நடக்குது சார். நீங்க
வெட்டி நடத்த பார்த்தது
இங்க பாருங்களேன், நான் இந்த நேரத்துல உங்களோட விசேடமாக சாவகச்சேரி பிரதேசத்தில் கடந்த 2-3 நாட்களாக ஒரு பூதகரமாக வெடித்திருக்கின்ற ஒரு பிரச்சனை தொடர்பாக ஆராய்வதற்காகவே நாங்கள் இன்று இந்த பிரதேசத்திற்கு வருகை தந்தோம். வருகை தந்ததன் பிறகு எனக்கு ஞாபகம் வருகின்றது, ஆரம்பத்தில் எங்களுடைய MP Ilangumaran அவர்கள் இங்கிருந்து ஒரு லொரியில் சுண்ணக்கல் அகன்று செல்லுகின்றதை இடைமறித்து நடவடிக்கை எடுத்து போலீஸில் ஒப்படைத்திருந்தார். அப்படி ஒப்படைக்கின்ற பொழுது அன்று இரவே மறுநாளும் கூட நான் அவரோடு கதைத்து சொன்னேன், அதாவது நீங்கள் செய்த வேலை தவறான வேலை, அது போலீஸ்காரருக்கு சொந்தமான வேலை, அவைகளை நாம் செய்ய தேவையில்லை. அவ்வாறான சட்டவிரோதமான நடவடிக்கைகள் எடுக்கப்படுமாக இருந்தால் நிச்சயமாக அதற்கான நடவடிக்கைகளை போலீசாரிடம் பெற்றுக் கொடுப்பதே நமது கடப்பாடாக இருக்க வேண்டுமே தவிர நமது பொறுப்பல்ல என்று கூட நான் அவருக்கு குறையாகவும் கூட சொன்னேன். ஆனால் இன்று இப்பொழுது தேடி பார்க்கின்ற பொழுது என்னமோ அந்த தேன்கூட்டுக்கு கல்லெறிந்தது போன்று இது இளங்குமரனுடைய வேலையின் மூலமாக அனைவரும் இதற்கு கலக்கமடைந்திருக்கின்ற ஒரு விடயத்தை காணக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப அதனால் இந்த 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 விடயம் தொடர்பாக இன்றைக்கு பல்வேறு ஊடக சந்திப்புகள், பல்வேறு யூடியூபில் இதில் செய்திகள் செல்லுகின்றவை, அதே போன்று பத்திரிகை செய்திகள், இவைகள் அனைத்தையும் பார்க்கின்ற போது இந்த பிரச்சனையை எங்களுடைய இளங்குமரன் கையாண்டது பரவாயில்லை, நல்லதுதான் என்று தான் நான் நினைக்கின்றேன். இப்போ என்னமோ அந்த வெட்ட வெட்ட பூதமும் கிளம்பும் என்கின்றது போன்று இன்றைக்கு ஒவ்வொரு பிரச்சனையாக வெளிவந்த வண்ணம் இருக்கின்றது. அப்ப அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது இந்த சரசாலை பிரதேசத்தில் இவ்வாறான அகழ்வு வேலைகள் இடம்பெறுகின்றது. அதில் சட்ட ரீதியான வேலைகள், சட்டத்துக்கு முரணான வேலைகள், அதே போன்று தனியாருக்கு சொந்தமான காணிகளில் அவ்வாறான அகழ்வுகள் நடைபெறுகின்றது, அதற்கான அனுமதி பெற்றிருக்கின்றது. அதே நேரம் அதற்கு பக்கத்தில் இருக்கின்ற அரச காணி இருக்கின்றது, அதில் எந்த விதமான அனுமதி இல்லாது பல்வேறு செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருப்பது உங்களுக்கு நல்லாக கன்றாக காணக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப இதெல்லாம் பற்றியும் பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே இதுகளுக்கு அனைத்துக்கு பின்னால் உண்மையிலேயே சட்டவிரோதமான செயற்பாடுகள் இடம் பெறுகின்றது என்பதை மட்டும் எங்களால் ஊர்ஜிதப்படுத்திக் கொள்ள முடியுமாக இருக்கின்றது ஒன்று. அப்ப அதனால் இது தொடர்பாக நிச்சயமாக நானும் கூட இந்த களத்திற்கு வந்து இதை பார்வையிடுவதற்கான முக்கியமான காரணம் தான் இன்றைக்கு அனைவராலும் இங்கு இருக்கின்ற அனைத்து ஊடகங்களாலும் இந்த பிரச்சனை கூடுதலாக பேசப்படுகின்றது, விவாதிக்கப்படுகின்றது. அதனால் இந்த பிரச்சனைகளை நல்ல முறையில் ஆராய வேண்டும் என்பதும் எங்களுடைய நிலைப்பாடு. அதே நேரத்தில் நிச்சயமாக இதற்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள் இங்கு இருக்கின்ற இதில் தொழில் செய்கின்ற வியாபாரிகளோ அல்லது இதில் தொழில் புரிகின்ற ஊழியர்களோ அல்ல. நிச்சயமாக இதற்கு பொறுப்பு சொல்ல வேண்டியவர்கள் வேறு யாரும் அல்ல, இங்கு இருக்கின்ற மாவட்ட அரசாங்க அதிபர், அதே போல் இங்கு இருக்கின்ற பிரதேச செயலாளர் உள்ளிட்டவர்களே இவைகளுக்கு பொறுப்பு சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவர்களுடைய வேலைப்பாடுவே இதுவாகும். அவர்களுடைய கண்காணிப்பின் கீழே இவர்கள் நடைபெற்றிருக்க வேண்டும். அவர்களுடைய கண்காணிப்பு சரிவர இடம்பெற்றிருக்குமாக இருந்தால் இவ்வாறாக நாங்கள் யாருமே இந்த இடத்திற்கு வந்து இவைகளை பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் அவர்களுடைய பணியை சரிவர செய்யவில்லை என்கின்ற குற்றச்சாட்டை நான் முன்வைக்கின்றேன். அது மாத்திரமல்ல, இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக அவர்களுடைய மேலதிகமாக விசாரிப்பதற்கும் அதற்கு எதிரான நடவடிக்கைகள் எடுப்பதற்கும் ஏதுவான செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு எங்களுடைய தீர்மானமாக இருக்கிறது. அந்த வகையில் இந்த சுண்ணக்கல் அகழ்வு சம்பந்தமாக இது இன்று நேற்று அல்ல, இது பல காலங்களாகவே நீடித்து வருகின்ற பிரச்சனை. அதே போன்று இன்று சரசாலையில் இருக்கின்ற தொழிற்சாலையை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அதில் இருக்கின்ற கற்கள் வேறான கற்களாக இருக்கின்றது. அன்று கைது செய்யப்பட்டு இளங்குமரன் அவர்களால் மறிக்கப்பட்ட லொரியில் இருக்கின்ற கற்களை நாங்கள் தேடி பார்க்கின்ற அதில் வேறு வித்தியாசமான கற்களாக இருக்கின்றது. அப்படியானால் இந்த யாழ்ப்பாணம் முழுவதும் இவ்வாறான கள்ள தொழில், திருட்டு தொழில் இடம்பெறுகின்றதா என்கின்ற கேள்வி எழுகின்றது. அந்த வகையில் ஒரு சிலர் இதில் வந்து பல்வேறு விளையாட்டுகளை விளையாடலாம், பல்வேறு ஊழல் மோசடிகளை செய்யலாம். ஒரு சிலர் வந்து இந்த பிரச்சனைகளை இவ்வாறான நடவடிக்கை எடுப்பதன் மூலமாக இங்கு இருக்கின்ற ஊழியர்கள் பாதிக்கப்படுகின்றார்கள், மக்கள் பாதிக்கப்படுகின்றார்கள். அது மாத்திரமல்ல, இவர்களுக்கு தொழில் இல்லாமல் போகின்றது, வாழ்வாதாரம் இல்லாமல் போகின்றது என்கின்ற குற்றச்சாட்டை மாத்திரம் முன்வைக்கின்றார்கள். ஆனால் ஒரு உண்மையை மாத்திரம் நாங்கள் மறந்துவிடக்கூடாது. இவ்வாறான அகழ்வுகள் மூலமாக ஏற்படுகின்ற அனர்த்தம் என்பது அதற்கு பல பரம்பரைகள் இதற்கு பலியாக நேரிடும் என்பதை நாங்கள் மறந்து விடக்கூடாது. அதனால் தற்காலிகமாக கிடைக்கின்ற நன்மையை கருதி ஒரு சில வியாபாரிகள் குபேரர்களாக வாழ்வதற்காக அவர்களுடைய பசியை, அவர்களுடைய பணப்பசியை போக்குவதற்காக முன்னெடுக்கப்படுகின்ற நடவடிக்கையாக இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக இவைகள் எங்களுடைய அரசாங்கத்தின் கீழ் தடுத்து நிறுத்தப்படும் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் சொல்லிக் கொள்கின்றோம். அதே போன்று இதற்கு பொறுப்பு சொல்ல வேண்டியவர்கள் DS பொறுப்பு சொல்லியாக வேண்டும், GS பொறுப்பு சொல்லியாக வேண்டும், அதே நேரத்தில் GA பொறுப்பு சொல்லியாக வேண்டும். அது மாத்திரமல்ல, புவி சரிதவியல் திணைக்களத்தில் இருக்கின்ற அனைத்து அதிகாரிகளும் இதற்கு பொறுப்பு சொல்லியாக வேண்டும்.
அந்த பொறுப்பினை சொல்வதற்கும் அந்த பொறுப்பினை உரிய முறையில் விசாரிப்பதற்கு ஏதுவான நடவடிக்கை நிச்சயமாக நாங்கள் முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த வகையில் இவ்வாறான பிரதேசத்தில் ஏற்படுகின்ற இவ்வாறான அகழ்வுகள் என்பது, இந்த அகழ்வுகள் இதோடு நின்றுவிடுமாக இருந்தால் பரவாயில்லை. இன்று நேற்றல்ல, இன்று கேகேஎஸ் எடுத்துக்கொண்டாலும் சரி, அதே போன்று எங்களுடைய மன்னார் பிரதேசத்தில் எடுத்துக்கொண்டாலும் கூட இவ்வாறான அகழ்வுகள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, இவ்வாறான அகழ்வுகளின் பொழுது நாங்கள் கடந்த கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்டத்தின் பொழுது இதை தடுத்து நிறுத்தி இருக்கின்றோம். இங்கு கொண்டு வர வேண்டாம், அவர்களுக்கு அனுமதி கொடுக்க வேண்டாம் என்று நாங்கள் சொல்லி இருக்கின்றோம்.